Taste Daily. Taste the Daily.
பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை இந்த நாடே அறியும். அந்த வகையிலே தான் இந்த கூட்டத்தில் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் எல்லா சங்கங்களுக்கும் பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. இருந்த போதிலும் நேரத்தின் அருமை கருதி எல்லோரும் பேச முடியாது. அந்த வகையில் உங்களுடைய கருத்துக்களை எழுத்து மூலமாக ஐயாவிடத்தில் அளித்துவிட வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்வதோடு நாங்கள் அழைக்கிற லெனின் நாங்கள் அழைக்கிற அந்த நிர்வாகிகள் மேடையில் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுமாறு அங்கே இருந்து கார்லஸ் மைக் எங்கப்பா, கார்லஸ் மைக் கொடுப்பாங்க. அதில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுமாறு அன்போடு வேண்டிக் கொண்டு மீண்டும் மீண்டும் நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்களை வருக வருக என வரவேற்று உங்களை தமிழகம் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறது. மீண்டும் தமிழகத்திற்கு நல்லாட்சி தர வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு எதிர்பார்க்கிற தமிழ் மக்களுடைய எண்ணங்களை ஈடேற்றுகிற 2026 இருக்க வேண்டும் என்கிற அவாவை வெளிப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அங்கே கொடுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
திருபுவனம் பட்டு கூட்டுறவு சொசைட்டியுடைய முன்னாள் இயக்குனர் கோக்கி பாஸ்கர் அவர்கள் பேசுவார்கள். அவருடைய கருத்து என்னவென்று சொன்னால், அந்த பட்டு கூட்டுறவு சொசைட்டி
வந்திருக்கக்கூடிய அனைத்து நெசவாளருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நடுவராக இருக்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய வருங்கால முதலமைச்சர், முன்னாள் முதல்வர், முன்னாள் எதிர்கட்சி தலைவருமாகிய நம்முடைய போற்றுதலுக்குரிய அண்ணன் அவர்களுக்கு திருபுவனம் பட்டு கூட்டுறவு சங்கத்தை பற்றி ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கிறேன். நமது ஆட்சி காலத்தில் தொடர்ந்து 36 கோடி அளவில் இருந்த சொசைட்டி 55 கோடி வரை நாங்கள் கொண்டு கொண்டிருந்தோம் தலைவராக இருந்த பொழுது. அது நமது ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. அதே போல பார்த்தீங்கன்னா பட்டுக்கு சேலைகள் தேக்கம் இருந்தால் நாங்கள் உடனே தெரிவித்தால் உடனே எங்களுக்கு மானியம் கிடைத்தது. அதனால் வியாபாரம் எங்களுக்கு செய்வதற்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைய நிலைமை நெசவாளர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நெசவு வேலையை விட்டு விட்டு கூலி வேலைக்கு செல்கின்ற நிலைமை. இன்னும் சொல்ல வேண்டாம், சமையல் வேலைக்கு போய் கூட சிலர் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்திலே இதே பெரிய பெரிய தேக்கம் ஏற்பட்டது. அப்பொழுது 1982 அப்பொழுது நாங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரை நெசவாளர்கள் பார்த்த பொழுது, நடுத்தர மக்கள் எந்த சேலையை எடுப்பார்கள் அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படி என்று கேட்டார். அப்பொழுது பார்க்கின்ற 1000 ரூபாய் சேலை தான் எடுப்பார். உங்கள் சொசைட்டியில் என்னென்ன சேலை விற்பனை செய்ய ஆகிறது என்று கேட்டார். எங்கள் சொசைட்டியில் 1000, 2000, 3000, 4000, 5000 அந்த காலகட்டத்தில் இருந்தது. ஆக நடுத்தர மக்கள் எடுக்கக்கூடியது 1000 ரூபாய். அப்படி என்றால் 1000 ரூபாய் சேலைக்கு 200 ரூபாய் தள்ளுபடி தருகிறேன் என்று புரட்சித் தலைவர் என்று சொன்னார். அந்த சொன்ன பிற்பாடு அப்போ 1000 ரூபாய் அவருக்கு கொடுக்கிறேன், மற்றவர்கள்லாம் கேட்பார்கள் என்னால் 1000 ரூபாய்க்கு 200 ரூபாய், அதே தொடர்ந்து 1000 ரூபாய் வரைக்கும் அந்த 200 ரூபாய் தான் கொடுத்தார். அந்த நிலைமை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காலங்களிலே மாற்றத்தினால இன்னைக்கு விலைவாசி ஏறுகிறது. இன்னைக்கு சொசைட்டியை பொறுத்த அளவுக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 40,000, 50,000, 1 லட்சம்லாம் விற்பனை ஆகிவிடும். ஆனால் 40,000க்கு கீழே இருக்க நடுத்தர மக்கள் எடுக்கக்கூடிய சேலை மட்டும் அப்படியே தேங்கி விடுகிறது. அதை யாரும் எடுக்கிறதே இல்லை. அதுதான் இப்போ அதிகமான தேக்கமா இருக்காது. நமது ஆட்சி வந்த பிற்பாடு புரட்சித் தலைவர் ஆட்சியை போல எங்களுக்கு அந்த மானியத்தை கூட்டி கொடுத்தால் நிச்சயமாக நெசவாளர் வாழ்வு சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.